ஏற்கனவே திருமணமான நபரா, கணவன் மனைவி ஒன்றா வாழ்ந்துட்டு இருக்கீங்களா? உடனடியாக 48 மணி நேரம், 24 நாட்கள். ஆனால் பலருக்கு நேரம் இல்லை. இது வந்து பேசுறதுக்கு உரிய விஷயமா இல்லாமல் அப்படியெல்லாம் இல்லைங்க. விருப்பத்தொகை அப்படின்னு என்னன்னா, குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. உங்கள் விருப்பத்துக்கு டொனேஷன் மாதிரி எவ்வளோ வேணால் கொடுக்கலாம். உண்மையான தந்திரா புரியும் பொழுதுதான் அடடா இதில் இவ்வளோ விஷயம் இருக்குதா அப்படிங்கிறது நமக்கு புரியும். இந்த 48 மணி நேரத்தில் உலகில் இருக்கிற எல்லா விஷயங்களையும் வாழ்க வையகம். நண்பர்களே, தாந்திரீக தாம்பத்தியம் 5 நாள் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பு. நீங்கள் உடனடியாக இப்போது கல்யாணம் பண்ணிக்க போகிறீங்களா? கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னால் மாப்பிள்ளையும் மணப்பெண்ணும் 5 நாள் தாந்திரீக தாம்பத்திய வகுப்பில் கலந்துக்கிட்டு திருமணம் செய்யுங்க, நல்லா இருப்பீங்க. ஏற்கனவே திருமணமான நபரா, கணவன் மனைவி ஒன்றா வாழ்ந்துட்டு இருக்கீங்களா? உடனடியாக தாந்திரீக தாம்பத்தியம் 5 நாள் ஆன்லைன் வகுப்பில் கலந்துக்குங்க. உங்கள் தாம்பத்தியம் சிறப்பாக இருக்கும். உடலுறவு சம்பந்தமாக பிரச்சனைகள் இருக்கா? கணவனுக்கும் மனைவிக்கும் உள்ள தாம்பத்தியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கா? அருமையான தீர்வு. 5 நாள் தாந்திரீக தாம்பத்தியம் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் பிரச்சனையெல்லாம் தீர்ந்துடும். குழந்தையின்மை பிரச்சனை இருக்கா? நான் நடத்தும் தாந்திரீக தாம்பத்தியம் 5 நாள் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பில் கலந்துக்கங்க. உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆண்மை குறைவு பிரச்சனை இருக்குதா? 5 நாள் தாந்திரீக தாம்பத்தியம் விருப்பத்தொகை வகுப்பில் ஆன்லைனில் கலந்துக்கங்க. உங்களுக்கு ஆண்மை குறைவு சரியாயிரும். மாதவிடாய் சம்பந்தப்பட்ட, கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட, பெண்கள் சம்பந்தப்பட்ட எந்த வியாதி இருந்தாலும் 5 நாள் தாந்திரிக தாம்பத்தியம் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பில் கலந்துக்குங்க. பெண்கள் சம்பந்தப்பட்ட, கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட, மென்சஸ் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனையும் சரியாயிரும். தந்திரா சம்பந்தமாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசை இருக்கா? 5 நாள் தாந்திரிக தாம்பத்தியம் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பில் கலந்துக்கங்க. தந்திரா சம்பந்தப்பட்ட புத்தகம் வாங்குவதற்கு உங்கள்கிட்ட பணம் இல்லையா? விருப்பத்தொகை வகுப்பு 5 நாள் வகுப்பு தாந்திரிக தாம்பத்தியம் கலந்து கொள்ளுங்கள். தாந்திரிக தாம்பத்தியம் சம்பந்தமாக தந்திரா சம்பந்தமான பென்ட்ரைவ் வாங்குறதுக்கு உங்ககிட்ட பணம் இல்லையா? பரவாயில்ல, 5 நாள் ஆன்லைன் வகுப்பு விருப்பத்தொகை வகுப்பு தந்திரா இந்த வகுப்பில் கலந்துக்கங்க. தந்திரா சம்பந்தப்பட்ட ஆன்லைன் வகுப்பில் கலந்துக்கிறதுக்கு உங்களுக்கு பணம் இல்லையா? பரவாயில்லைங்க, விருப்பத்தொகை வகுப்பு தந்திரா வகுப்பு 5 நாள் வகுப்பு கலந்து கொள்ளுங்கள்.
தந்திரா சம்பந்தப்பட்ட கோர்ஸ் நேரடியாக கலந்துக்கிறதுக்கு உங்ககிட்ட போக்குவரத்துக்கு லீவு பணம் இல்லையா? பரவாயில்லைங்க. தாந்திரீக தாம்பத்தியம் 5 நாள் வகுப்பு விருப்பத்தொகை வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள். தந்திரா அதாவது தாந்திரீக தாம்பத்தியம். இந்த வகுப்பு ஒரு 18 வயசுக்கு மேல் இருக்கிறவங்க மட்டும்தான் கலந்துக்கணும். அப்போதான் அது பாதுகாப்பாக இருக்கும். எனவே திருமணமானவர்கள், ஆகாதவர்கள், தனிமையில் வாழும் பெற்றோர்கள் எல்லாருமே கலந்துக்கலாம். வயசானவங்க எல்லாருமே கலந்துக்கலாம். இது வந்து அடிப்படையான ஒரு தத்துவம். கல்யாணமாகி 2 கணவன் மனைவி ஒன்றா இருக்கிறவங்க மட்டும்தான் இதை கற்றுக்கணும்னு அவசியம் இல்லைங்க. 18 வயசுக்கு மேலே இருக்கிற எல்லாருமே கற்றுக்கிட்டா அப்போ ஒரு காதலனை தேர்ந்தெடுக்கிறது, மனைவியை கணவரை தேர்ந்தெடுக்கிறது, இல்லை காதலுக்குள் இருக்கிற பிரச்சனைகளை சமாளிக்கிறது, வயசானவன் கற்றுக்கும் பொழுது தனது பெண்ணுக்கோ பையனுக்கோ மருமகளுக்கோ பேரம்பேத்திக்கோ சொல்லிக் கொடுக்கறது, இதெல்லாம் பண்ண முடியும். எனவே இந்த மினி தந்திரா வகுப்பு 18 வயதுக்கு மேல் உள்ள அனைவருக்கும் அத்தியாவசியமான தந்திரா. ஆக்சுவலாங்க நம்ம எல்லாருமே கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்றுக்கிட்ட எல்லாருமே நமக்கு ஒரு நினைப்பு இருக்கும். நமக்கு தெரியாத தந்திராவா, நாம் பார்க்காத தாந்திரீகமானு இருக்கும். ஆனால் உண்மையான தந்திரா புரியும் பொழுதுதான் அடடா இதில் இவ்வளோ விஷயம் இருக்குதா அப்படிங்கிறது நமக்கு புரியும். இப்போது நான் வந்து கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னால் எனக்கு ஒரு நண்பர் வந்து லிங்கேஸ்வரன் ஒரு நண்பர் ஒரு புத்தகத்தை எனக்கு கொரியர் அனுப்புகிறார். தந்திரா வழியில் தாம்பத்திய வாழ்க்கைன்னு திரு போதி பிரவேஷ் அவர்கள் எழுதின புத்தகம். இந்த புத்தகத்தை அனுப்புகிறாரு. 500 பேஜ். 24 நாள் வகுப்பு நடத்தணும்னா நான் எத்தனை வருஷம், எத்தனை புக்கு, எத்தனை விஷயத்தை கற்றுக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் எடுத்துருக்கணும். உங்களுக்கு 24 நாள் கிடச்சிருது, நமக்கு 24 வருஷம் ஆகுங்க கற்றுக்கிறதுக்கு. இந்த தந்திரா அப்படிங்கிறதுல நல்லா கவனிங்க. இது வந்து பல பேர் நினைக்கிறாங்க, இதெல்லாம் என்னங்க, அதெல்லாம் வந்து தந்திரா, அதெல்லாம் கற்றுக்கூடாது, ஒரு அசிங்கமாக, இது வந்து பேசுறதுக்கு உரிய விஷயமா இல்லாமல் அப்படியெல்லாம் இல்லைங்க. இதை கற்றுக்கிறதுல அசிங்கமோ அவமானமோ கிடையாதுங்க. நம்மளாம் தந்திரம் மூலமாக தான் பிறந்திருக்கோங்க. அதாவது கல்யாணம் பண்ணி வைப்பாங்களாமா, இன்னும் கர்ப்பமாகலையான்னு கேட்பாங்களாமா, ஆனால் ஒன்றுமே சொல்லித்தர மாட்டாங்களாமா, சண்டை போட்டுக்கிட்டா ஒழுங்காரு ஒழுங்காரு சொல்லுவாங்களாமா. இது என்னங்க நியாயம்? இது நமது தமிழர் பரம்பரையில் பண்பாட்டில் பாரம்பரியமாக ஊர்னது. இதை மறைக்கப்பட்டது. அந்த மறைக்கப்பட்டதை தோண்டி இப்போ நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். இது ஒன்றும் அருவருப்போ அவமானமோ அப்படிலாம் கிடையாதுங்க. திருமூலர் திருமூலருங்க 5000 வருஷத்துக்கு முன்னால பரியங்க யோகங்கிற பேர்ல சொல்லி கொடுத்துருக்காருங்க. திருவள்ளுவர் காமத்துப்பால், கொக்கோக முனிவர், அதிவீர பாண்டியன், கிருஷ்ணதேவராயர், இப்படி எல்லாருமே இதை பத்தி பேசியிருக்கிறாங்க. அதாவதுங்க, நான் தாந்திரிக தாம்பத்தியம் அப்படிங்கிற பேர்ல, தந்திரா அப்படிங்கிற பேர்ல 24 நாள் வகுப்பு நடத்தியிருக்கிறேங்க ஆன்லைன்ல. ஒவ்வொரு நாளும் 2 மணி நேரம். யோசிச்சு பாருங்க, 48 மணி நேரம். இந்த 48 மணி நேரத்துல உலகில் இருக்கிற எல்லா விஷயங்களையும் தாம்பத்தியம் சம்பந்தமா, தந்திரா சம்பந்தமா, காமசூத்ரா சம்பந்தமா அனைத்து விஷயத்தையும் கிளியரா புரிகிற மாதிரி வகுப்பெடுத்திருக்கிறேங்க. 48 மணி நேரம், 24 நாட்கள். ஆனா பலருக்கு நேரம் இல்லை, அந்த அவ்வளோ நேரம் பார்க்கறதுக்கு நேரம் இல்லை அப்படிங்கிறவங்க முதல்ல பேசிக்கா 5 நாள் தாந்திரீக தாம்பத்தியம் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்புல முதல்ல கலந்துக்கங்க. இந்த 5 நாள் கலந்தாவே அந்த 24 நாள் வகுப்புல இருக்கிற மிக மிக முக்கியமான விஷயம்லாம் சொல்லி கொடுத்துருவாங்க. முதல்ல இந்த வகுப்புல கலந்துக்கிட்டு நீங்க பயன்பெறுங்கள். அதுக்கப்புறமா அந்த வகுப்புல கலங்குறது சம்பந்தமா நீங்க அப்புறம் யோசிச்சுக்கலாம். முதல்ல இந்த வகுப்புல கலந்துக்கங்க. 24 நாள் வகுப்புல கலந்துக்கிறது சம்பந்தமா அப்புறமா நீங்க யோசிச்சுக்கலாம். எனவே நண்பர்களே, தாந்திரீக தாம்பத்தியம் 5 நாள் வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பு கலந்து கொள்ளுங்கள். தந்திரா தெரிந்து கொள்ளுங்கள்.
இந்த வகுப்பு ஜூன் 9ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலம் நடைபெறுகிறது.
இந்த வகுப்புல கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டர் அப்படிங்கிற இடத்துல சர்ச் பட்டனில் போய் தந்திரா அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா இந்த 5 நாள் வகுப்புடைய டீட்டெயில்ஸ் இருக்கும். நீங்கள் அதில் போய் விருப்பத்தொகை செலுத்தி, விருப்பத்தொகை அப்படின்னு என்னென்னா குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது, உங்கள் விருப்பத்துக்கு டொனேஷன் மாதிரி எவ்வளோ வேணால் கொடுக்கலாம். இப்படி விருப்பத்தொகை செலுத்தி நீங்கள் பதிவு செஞ்சீங்கன்னா அந்த லிங்க் உங்களுக்கு வரும். நண்பர்களே, தாந்திரீக தாம்பத்தியம் 5 நாள் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள். தந்திராவை புரிந்து கொள்ளுங்கள். தந்திரா என்பது ஒரு 18 வயசுக்கு மேல் இருக்கிற எல்லாரும் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு அருமையான தேவையான ஒரு வகுப்பு. கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.